இப்போ ஒரு கரும்பு வந்து நம்ம நடவு பண்ணோன்னா அதை அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு பன்னெண்டு மாதம் கண்டிப்பாக ஆகுங்க. எங்களோட கரும்புக்கு வந்து இப்போ பன்னெண்டு மாதம் முடியறதுக்கு ஒரு வாரம் இருக்குங்க. இனி அடமழை ஸ்டார்ட் ஆயிருங்க. அதனால் நாங்கள் கொஞ்சம் அட்வான்ஸாக முன்னாடியே வெட்டிட்டோம். மழை பெய்யும் போது பார்த்திங்கன்னா அந்த நிலம் எல்லாமே ரொம்ப ஈரமாக இருக்கும். கரும்பு வண்டி வந்தால் கூட சேற்றுல மாட்டிக்கும். வேறு ஒரு பெரிய வண்டி வச்சு தான் அந்த கரும்பு வண்டியை வந்து இந்த மாதிரி ஒரு ஃபிட் பண்ணுற மாதிரி ஒரு இடம் இருக்குங்க. அதுக்குள்ளே வந்து இந்த ஆங்கிளை போட்டு ஃபிட் பண்ணி விட்ருவாங்க. அந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒரு கிளிப் மாதிரி இருக்கும். அது எதுக்காகனா இந்த கரும்பு வந்து சாஞ்சு கீழே விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக தான் இதெல்லாம் போட்டு நல்லா ஃபிட் பண்ணி விட்டுருவாங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கரும்பெல்லாம் வந்து லோடு ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. பெரிய லாரியிலலாம் போகும் இல்லைங்களா, அது வந்து ஒயிட் சுகர் தயாரிக்கிறதுக்கு ஃபேக்ட்ரிக்கு போகுதுங்க. இந்த மாதிரி டிராக்டரில் வர்றது நம்மளுக்கு வெல்லம், நாட்டு சர்க்கரை தயாரிக்கிற இடத்துக்கு கொண்டு போவாங்க. இந்த லோடெல்லாம் ஏற்றுறதுக்கு ஒரு அஞ்சாறு ஆளாவது கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னா ஒரு ஒருத்தவங்களாம் எடுத்து கொடுக்கும்போது தான் வந்து மேலே ஒரு ஆள் ரெண்டு ஆள் நின்று அதை வந்து ஃபுல் பண்ணி வைப்பாங்க. இந்த ஆங்கிள் வரைக்கும் போயிடுச்சுன்னா அந்த ட்ரம்மை வந்து போட்டு அந்த ட்ரம்மு மேலே ஏறி நின்று மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. தினமுமே வெட்டுற கரும்பெல்லாம் அந்த அன்னைக்கு சாயந்தரமே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி டிராக்டர் தான் வருங்க. வெளியேருந்து எந்த ஒரு வேலையாலுமே கூப்பிடாம நான் மட்டுமே தாங்க எங்களோட கரும்பு காட்டில் வேலை செஞ்சுருக்கேன். தோகை உரிக்கிறதாகட்டும், தண்ணி கட்டுறது, களை வெட்டுறது, புல் பிடுங்குறது எல்லாமே நாங்கள் மட்டுமே தாங்க பண்ணியிருக்கோம்.
எழுங்க.
கயிறு வச்சு சூப்பராக கட்டி விட்டாச்சுங்க. இதுக்கு மேலே எல்லாருமே டீ குடிச்சிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து கிளம்பிடுவாங்க. நாங்கள் கரும்பு லோடு கூடவே போய் வே பிரிட்ஜில் வந்து வெயிட் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வருவோம். இந்த மாதிரி போகும்போது கரும்பு அந்த கோந்தாலை இருக்கு இல்லைங்களா, அதுவும் கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு வெறும் டிராக்டர் அப்புறம் இந்த கரும்பு மட்டும்தான் வந்து வெயிட் போடுவாங்க. வெயிட் போட்டு முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் ரெசிப்ட் வாங்கிட்டு கிளம்பி வந்துட்டோம். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
ம் டாட்டாங்க.